எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இறைவன் சுயம்பு என்றால். பாருங்களேன், நம்ம ராஜயோகத்தில் நமக்கு என்ன தெரியும்னா, இறைவன் அவரை பற்றியே சொல்றது என்னன்னா, அவருக்கு அப்பா அம்மா கிடையாது. அவர் எந்த ஸ்கூல்லையும் போய் கற்றுக்கிட்டு வந்து ராஜயோகம் ராஜயோகம் நமக்கு சொல்லி தர்றது கிடையாது. ஸோ அவர் ஏற்கனவே இருக்கிறாரு, நம்மளும் ஏற்கனவே இருக்கிறோம், இந்த ட்ராமாவும் ஏற்கனவே இருக்கு. அப்படிதான் பரமாத்மா இதை ஸ்டார்ட் பண்றார். ராஜயோகத்தில் அப்படிதான் சொல்றார். அப்போதான் என்னன்னா, இந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல தேவையில்லை. என்னைக்கு இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா எண்ட் பாயிண்ட் என்னைக்குன்னு சொல்லணும். ஸ்டார்ட் ஆனதே சொல்லலைன்னா இது ஏற்கனவே இருக்கு, ரோலிங்லேயே இருக்குன்னா எல்லாம் பர்ஃபெக்டாக போகுது அப்படின்னா சொல்கிறாங்க. ஓகே, நம்ம ஏன் இந்த தலைப்பு இன்னைக்கு எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி நான் ஒரு கல்யாணத்துக்காக எர்ணாகுளம் போயிருந்தேன். அங்கே என் நண்பர் ஒருத்தர், அவர் வந்து ப்ராக்டிசிங் கிறிஸ்டியன். அவர் நானும் அவனும் சேர்ந்து எடப்பள்ளின்னு ஒரு இடம் இருக்குது எர்ணாகுளத்தில், அங்கே வந்து ஒரு பெரிய சர்ச் இருக்குது, அங்கே போயிருந்தோம். ஆக்சுவலாக நான் எதுக்கு அங்கெல்லாம் போகிறேன்னா, அங்கே வந்து தியான மண்டபம் இருக்கும். அங்கே உட்காந்து ஏசி ரூமு உட்காந்து தியானம் பண்ணால் நல்லா கிடைக்கும். நான் இந்த மாதிரி நிறைய சர்ச்சுக்கெல்லாம் போகிறேன். ஏன்னா எங்கெல்லாம் தியானத்துக்கு ரூம் கிடைக்குதோ நம்ம பரமாத்மாவை கனெக்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். அப்படி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருக்கும்போது நான் வந்து ஸ்பிரிச்சுவல் டிஸ்கஷன் நிறைய பேர்கிட்ட பண்ணுவேன். அப்போ அவன் ஒரு தாட் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணான். என்ன தாட்னா, இறைவன் சுயம்பு ஏற்கனவே இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா, அந்த கால்குலேஷன்லேயே பேசிகிட்டே வந்தோம்னா, இந்த பூமி, இந்த படைப்பு, கேலக்சி இதெல்லாம் சொல்கிறோம்ல, இதுவும் சுயம்புவா தோன்றி இருக்குமா அப்படிலாம் நான் சிந்திக்கிறேன். எனக்கு அதுக்கு பதிலெல்லாம் கிடைக்கல, ஆனால் அந்த மாதிரி யோசனைலாம் வருது. இறைவனால சுயம்புவா வர முடியுமா இருந்தா சில படைப்புகளும் சுயம்புவா வரக்கூடாதா, இப்படிலாம் நான் சிந்திக்கிறேன். அது அது விஷயமா அவர் வந்து சர்ச்சில் இருக்க ஃபாதர் கிட்டலாம் கேள்வி கேட்டிருக்கானா, எங்களுக்கும் தெரியல, நாங்களும் தேடிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு அவங்களும் பதில் சொல்லியிருக்காங்க. இவனும் பாருங்களேன், நம்ம எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் சீக்கர் அப்படின்னா என்னன்னா, ஆன்மீகத்தில் விடை தேடிட்டு இருக்கவங்க தான் நம்மளும். நமக்கு பல விஷயங்கள் வந்து உலகத்தில் இருக்க பாக்கி எல்லாரும் விட கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது. காரணம், நமக்கு இறைவனே நேரடியாக வந்து ராஜயோகம் சொல்லி கொடுக்கறதுனால தான். ஆனால் இறைவனே பல விஷயங்கள் டச்சே பண்ண மாட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த அபார்ஷன் பற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கே எடுக்க மாட்டார். அதனால் நம்ம வந்து கெஸ் ஒர்க் தான் பண்ணிக்கணும். கோழி வந்துதான், முட்டை வந்துதான், முட்டையிலேருந்து கோழி வந்து, இந்த கேள்வி அதெல்லாம் பரமாத்மா பதில் சொல்ல மாட்டார். அப்போ நிறைய சஸ்பென்ஸ் நமக்கும் இருக்கும். அது மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது தான் நீங்கள் நடந்து தெரிஞ்சுக்க முடியுன்றார். சஸ்பென்ஸ்ன்றது உலகத்தில் எட்நூறு கோடி பேருக்கு தான், அது உங்களையும் சேர்த்து தான், உங்களுக்கு மட்டும் நான் முன்னாடியே சொல்லிடுவேன் அப்படி கிடையாதுன்னு பரமாத்மா சொல்லியிருக்கிறார். ஓகே, அப்போது இந்த கேள்வியில நான் சிந்திக்க ஆரம்பித்தேன். என்ன கேள்வின்னா, இந்த படைப்பு, அதாவது சூரியன், சந்திரன் இதெல்லாம் வந்து சுயம்புவா வந்திருக்குமா, தானாவே உருவாகி இருக்குமா அப்படின்னு சிந்திக்க ஆரம்பித்தேன். பரமாத்மா ராஜயோகத்தில் வந்து நான் ஒரு பதினாறு வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஒம்பது வருஷமா யூடியூப் ஸ்பேஸில் இருக்கேன். எங்கேயுமே வந்து சூரியனை நான் இந்த நாள் படைத்தேன், நிலாவை அந்த நாள் படைத்தேன், இந்த கிரகங்களை அந்தந்த நாட்களில் படைத்தேன், மனிதர்களை இப்போ படைத்தேன், ஜீவராசிகளை வேற டைம்ல படைச்சேன், இப்படிலாம் எங்கேயுமே சொன்னது கிடையாது. அவர் வாணியில் அந்த மாதிரிலாம் எங்கேயுமே ஒரு வார்த்தை யூஸ் பண்ணதே கிடையாது. அப்படின்னு என்ன, இதுவும் சுயம்பு, அதெல்லாம் தானமே வந்துச்சா? இந்த மில்லியன் டாலர் கேள்வி இருக்குல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்னோட தனிப்பட்ட கருத்து, ஓகேவா? ராஜயோகத்தில் சொல்லலை, அதனால சொல்றேன், இது என்னோட தனிப்பட்ட கருத்து. எல்லாமே இறைவனோட படைப்பாக தான் இருக்க முடியும். அதாவது இறைவன் வந்து கிரியேட்டர், ப்ரொடியூசர், டைரக்டர், முக்கியமான ஆக்டர், ஓகேவா? அப்புறம் ஒரு நாள் ரோல் பண்ண விட்டுருவா, அது மாதிரி கண்டினியூஸாக ஓடிட்டு இருக்கும். அந்த ரோல் பண்ணி விட்டது இருக்குல்ல, அதை அவர் சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார்னா, உடனே அதுக்கு கணக்கு சொல்லணும், என்னைக்கு ஆரம்பிச்சது, உடனே அவருக்கே கணக்கு சொல்லணும். இறைவன்னா அவர் என்னைக்கு தோன்றினாரு, அவரோட பர்த் டேட் என்ன, அவர் பிறந்த நாள்னு ஒன்று சொன்னோன்னா அவங்க அப்பா அம்மா யாரு, அவங்க அப்பா அம்மா யாருன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா யாரு, தாத்தா பாட்டி யாரு, அப்படி நீங்கள் அந்த ரிவர்ஸில் போயிட்டே இருப்பீங்க. இந்த கேள்விக்கெல்லாம் அவர் பதில் சொல்லணும் தேவையில்லாமல். ஸோ அதனால் அவர் வந்து அந்த சப்ஜெக்ட் பக்கமே வர்றது கிடையாது. ஓகேம்மா? இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது, நடந்துட்டு இருக்கு. அவர் ஆரம்பிக்கும் போதே, ராஜயோகம் ஆரம்பிக்கும் போது என்ன சொல்றாருன்னா, ஆத்மாக்களின் தந்தையாக பரமாத்மா நான் இருக்கிறேன். எட்நூறு கோடி ஆத்மாக்கள்னா எட்நூறு கோடி ஆத்மாக்கள் ஏற்கனவே இருக்காங்க, இந்த டிராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆரம்பிச்சிடுறாரு, அவ்வளோதான். ஸோ அதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு போகிறதே கிடையாது பரமாத்மா. ஆனால் இதை பற்றி யாராவது டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா பைபிளில் இருக்கு. பைபிளில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏழு நாள் எடுத்துக்கிட்டார் கடவுள் ஒரு ஒரு இது படைக்கிறதுக்கு, ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுத்தாரு, இப்படிலாம் பைபிளில் வருது. ஓகேவா? பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இது பார்த்தீங்கன்னா அது சொல்லவே, அதை டச்சே பண்ண மாட்டார் அந்த சப்ஜெக்டே. அவர்கிட்ட எனக்கு ரொம்ப டீட்டெயிலாக கேள்வி, ஃபார் எக்ஸாம்பிள் விலங்குகள் எதுக்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுக்கலாம், உடனே பரமாத்மாவோட பதில் என்னவா இருக்கும்னா, நீங்கள் பாஸ் ஆகிட்டு போகிறதுக்கான வழியை பாருங்க, தேவையில்லாமல் உங்களோட கான்சன்ட்ரேஷனை வேற இடத்துல டைவெர்ட் பண்ணாதீங்க, இப்படி தான் பரமாத்மா கிட்ட இருந்து பதில் வருது. ஸோ பரமாத்மா வந்து அந்த சப்ஜெக்ட் பக்கமே போக மாட்டார். என்னைக்கு படித்தேன், ஏன் படித்தேன், யாருக்காக படித்தேன், எத்தனை கல்பம் ஆயிருக்கு இது வரைக்கும், இனி எத்தனை கல்பம் இருக்கு. அதனால பரமாத்மா என்ன சொல்றாரு, அந்த கல்பம்ன்றது இன்டெஃபினைட்ன்றாரு, இன்ஃபைனைட்னு சொல்றாரு. அதெல்லாம் போயிட்டே இருக்குன்றாரு. எத்தனையோ கோடி வாட்டி நடந்துச்சு, இனி எத்தனையோ கோடி வாட்டி நடக்கும்னு சொல்றாரு. ஆனால் இவர் ஸ்டார்டிங் பாயிண்ட் சொல்ல மாட்டார். ஸ்டார்டிங் பாயிண்ட் சொன்னால் நீங்கள் எண்ட் பாயிண்ட் கேட்பீங்க. இதனால பரமாத்மா சொல்றது இல்லை. சரி, ஓகே, நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மட்டும்தான் இதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இல்லை, எல்லா தர்மத்தில் இருக்கவங்க இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. அவங்க சண்டே கிளாஸ் எல்லாம் போனால் இவர் சொன்னால் ஃபாதர் கிட்ட கேட்குறாங்களாம், இது அப்படி இருக்குமா, அது இப்படி இருக்குமான்னு. அப்போ அவங்களும் என்ன சொல்றாங்க, நாங்களும் யோசிச்சு தான் இருக்கோம், நாங்களும் அதை பற்றி கண்ட விடை கண்டுபிடிக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. அப்போ எல்லா தர்மத்தை சேர்ந்தவங்களும் பிறப்பின் ரகசியம் என்ன, இந்த நாடகத்தோட ரகசியம் என்ன, உலகத்தோடைய படைப்பினோட ரகசியம் என்ன, இறைவன் எங்கே இருக்கிறார், இந்த கேள்வியெல்லாம் அவங்களும் தேடின்னு தான் இருக்காங்க. இப்போ நமக்கு ராஜயோகத்தில் ஒரு விஷயம் நல்லா தெரியும், நம்ம வந்து ஆத்மாக்கள், நம்ம சொந்த வீடுன்றது சாந்தி தாமம், இறைவனே அங்கே தான் உட்காந்துருக்காரு பரமாத்மா. அவர் ஒளி புள்ளியா இருக்காரு, கண்ணுக்கே தெரிய மாட்டாரு.
அவரோட கா காரியம்ன்றது மங்கள காரியம், நல்லது செய்யறது மட்டும்தான். கல்யாண காரியம். அவர் எல்லாருக்கும் மங்களம் செய்பவர். ஓகேவா? அவர் ஆத்மாக்களின் தந்தை, எட்நூறு கோடி பேரும் எட்நூறு கோடி பேரோட தந்தை. அவர் என்ன சொல்றார், இந்த நாடகம்ன்றது வந்து ஐயாயிரம் வருஷம் ட்ராமா, சுகம் பாதி துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம் அப்படின்னு சொல்றார். சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலும் நீங்க ஆத்மான்ற புரிதலோட வாழ்வீங்க. துவாபர கலியுகத்துல நீங்க ஆத்மான்றதை மறந்துட்டு உடல்னு புரிஞ்சுப்பீங்க. என்னைக்கு உடல்னு புரிஞ்சுக்கும் போது தான் காமம், கோபம், அகங்காரம், பற்று, பேராசையில் ஈடுபட்டு துக்கத்தை அனுபவிப்பீங்க. சங்கமத்தில் வரும்போது நானே திருப்பி வந்து இந்த ட்ராமாவோட ஃபுல் கிளைமேக்ஸ் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேன். அப்புறம் மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை நான் உணர்ந்து ஆத்மா தந்தை அன்பா நினைவு செய்த பாவம் போகுன்ற அந்த ஃபார்முலா உங்களுக்கு சொல்லித்தரேன். அதுபடி நீங்கள் எல்லாரும் பாவத்தை அழிக்கிறீங்க. பாவத்தை அழிச்சவங்களாம் சத்தியகாந்த திரேதாயுக பக்கம் வந்து போவீங்க. பாக்கி எல்லாரும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன். சாந்தி தான் வந்து இதுதான் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்கிறோம் அப்படின்னு அவர் சொல்கிறார். சரியா? ஸோ இறைவன் சுயம்பு தான். ஓகேவா? ஏன்னா அவருக்கு அப்பா அம்மா இல்லைன்னு வானிலே சொல்லியிருக்காரு. ஓகே, அவர் போய் எந்த ஸ்கூல்லையும் போய் படிச்சுட்டு வந்து நமக்கு கிளாஸ் எடுக்கிறது கிடையாது. அவர் பக்திக்கான எந்த டெக்ஸ்டும் நடத்துறது கிடையாது. ஓகே, ஆனால் இந்த படைப்பு சுயம்புவா அப்படின்னா அது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஓகே, என்னோட புரிதல் வந்து அது இறைவனோட படைப்பாக தான் இருக்க முடியும். அது தனியாக இருக்கு. ஏன்னா யாரா இப்போ நான் ஏதாவது ஒன்று கண்ட்ரோல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நான் ஒரு சாஃப்ட்வேர் ப்ரோக்ராம் எழுதுறேன், அதை நான் கண்ட்ரோல் பண்ணால் அது நான் எழுதுனா தான் நான் கண்ட்ரோல் பண்ண முடியும். புரியுதுங்களா? வேற ஏதோ எழுதுன ப்ரோக்ராம் வந்து என்னென்ன தலையும் பொருளை வாழும் பொருள்னா நான் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ண முடியும்? எல்லாமே என்னோட கண்ட்ரோல் இருக்கணும். அதை படைச்சதே நானாக தான் இருக்கணும். கரெக்டாக? அதுதான் ஈஸி இல்லையா? ஸோ எல்லாம் இறைவனோட படைப்பாக இருக்கிறதுனால தான் இறைவனோட கண்ட்ரோலில் எல்லாமே இருக்க முடியும் ட்ராமாவில். அவர் என்ன சொல்றா, நான் எதை பற்றியும் கவலைப்படுறது இல்லைன்றார். அவர் விநாசத்தை பற்றியும் கவலைப்படுறது இல்லை, சாபனை பற்றியும் கவலைப்படுறது இல்லைன்றார். ஏன்னா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது, திரும்ப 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 நடக்குது. விநாசம் ஆகும்போது ஆகும், படைக்கப்படும் போது படைக்கப்படும். இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுனால அவருக்கு எந்த டென்ஷனும் கிடையாது. புரியுதுங்களா? அவர் கூட தான் இருக்கார். ஸோ இந்த கேள்விக்கு பதில் தெரியாது. என்ன பதில் தெரியாதுன்னா, அது இந்த படைப்பே சுயம்புவான்றது நமக்கு தெரியாது. நம்மளோட புரிதல் என்னன்னா இறைவன் தான் படைச்சாரு அப்படின்றத நம்மளுடைய புரிதல். உங்களுடைய புரிதல் என்ன? என் ஃப்ரெண்டு இது கேள்வி கேட்டான், எனக்கு தெரிஞ்சு நான் சொன்னேன். உங்களுக்கு என்ன இது விஷயமா தெரியும்? இந்த படைப்பும் சுயம்பு தானா அப்படின்ற பார்வையில் உங்கள் பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு சின்ன தகவல். நான் இப்போது நிறைய சாஃப்ட்வேர் பண்ணுறேன். அதில் ஒரு சாஃப்ட்வேர் பற்றி நான் சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டேன்னா நீங்கள் சொல்லலாம். இல்லை இது மாதிரி இருக்கிற வேறு எது வேணாலும் நீங்கள் கேட்கலாம். எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு, அந்த ஸ்கூலுக்கு வந்து போகிறாங்க இல்லையா ஸ்டாஃப் எல்லாம், அவங்களுக்கு முன்னாடி தம்பி இம்ப்ரெஷன் வச்சுட்டு இந்த டைம் மிஷின் ஒன்று இருக்குல்ல, அது தம்பி இம்ப்ரெஷன் வச்சு உள்ளே போவாங்க. அது வரும்போது தம்பி இம்ப்ரெஷன் வச்சு வெளியே வருவாங்க. இதை வச்சு தான் அவங்களுக்கு சம்பளம்லாம் கொடுக்குறாங்க. அவங்க ஸ்கூல் வந்து ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும், நாலு மணிக்கு விட்டுருவாங்க. இப்போ என்னென்னா, நம்மக்கிட்ட சாஃப்ட்வேர் எதுக்கு பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் ஒம்பது மணிக்கு முன்னாடி வராங்க, எத்தனை பேர் நாலு மணிக்கு மேலே போகிறாங்க, அதாவது எத்தனை பேர் பங்க்சுவல்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, எத்தனை பேர் இப்படி வராங்க, அதாவது ஒம்பது மணிக்கு மேலேயே வராங்க, நாலு மணிக்கு முன்னாடியே போகிறாங்க, அப்படி கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸ்கூல் நாலு மணிக்கு விட்டாலும் சில டீச்சர்ஸ் வந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு மணி வரைக்கும் கூட கிளம்பி போகிறாங்க. எத்தனை மணி பேர் எத்தனை பேர் வந்து ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, எத்தனை பேர் லீவில் வராங்க, எத்தனை பேர் ஹாலிடேன்னு சொன்னால் கூட அன்றைக்கும் வந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க. இவங்களெல்லாம் நம்ம இது கொடுக்கணும்ல, அங்கீகாரம் பண்ணோம்ல அவங்களுக்கு உழைப்புக்கு. இதெல்லாம் தெரியறதுக்காக ஒரு சாஃப்ட்வேர் பண்ணி தர சொன்னாங்க. இதை நான் வெற்றிகரமாக பண்ணிட்டேன், கொடுக்கவும் செய்துட்டேன். நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட்வேர் இல்லைன்னா, இந்த மாதிரி தேவைப்படுதுன்னா என்ன நீங்கள் கேட்கலாம், நான் வந்து கண்டிப்பாக பண்ணி தர முடியும். அது இல்லாமல் இப்போ நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, பன்னெண்டு மாதம் இருக்கு இல்லையா, அந்த பன்னெண்டு மாதத்துக்கான டேட்டா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்க, அது வந்து அந்த சாஃப்ட்வேரே கொடுத்துரும். அந்த டைம் மிஷின் இருக்குல்ல, அதுலேருந்து எடுத்திங்கன்னா ரிப்போர்ட் கிடச்சிரும். அதை வச்சு ஜனவரி பிப்ரவரி மார்ச்னு எடுத்துகிட்டு பன்னெண்டு மாதம் எடுத்துகிட்டு இந்த பன்னெண்டு மாதமும் இவங்க எப்படி வந்தாங்க, பங்க்சுவலாக வந்தாங்களா அப்படின்றதுக்கு கிராஃப் போடலாம். ஜனவரியில் எப்படி இருந்தார், பிப்ரவரியில் எப்படி இருந்தார், அப்படியே டிசம்பர் வரைக்கும் இப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப் கிரியேட் பண்ணி ஒரு ஒரு ஸ்டாஃபும் கொடுக்கலாம். அப்படின்னா என்ன, இந்த இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப கிளியராக தெரியும் இவங்க எவ்வளோ கரெக்டாக வந்திருக்காங்க, எவ்வளோ கரெக்டாக வரல அப்படின்ற மாதிரிலாம் வரும். இந்த மாதிரி எந்த ரிப்போர்ட்டும் நம்மளால் எடுக்க முடியும். உங்கள் தேவை என்னவாக இருந்தாலும் என்னால் பண்ணி தர முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஃபஸ்ட்டு பேசி பார்க்கலாம், அது பண்ண முடியுமா முடியாதான்னு. எனக்கு கம்ப்ளீட் பேக்கேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா. ஒரு பிரதர் வந்து இது கேட்டிருந்தார், வை வியாபாரின்னு ஒரு ஆப் இருக்குது, அதெல்லாம் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் ஓகேவா. அந்த மாதிரி பெரிய பெரிய பேக்கேஜ் எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லை. ஒரு மாதிரி ரிப்போர்ட்டு இந்த மாதிரி தேவை, இந்த ரிப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா ஏற்கனவே ஒரு பல வேலைகள் இடையில ஒரே ஒரு ரிப்போர்ட், இந்த ரிப்போர்ட் எடுத்து கொடுக்கறது தான் அவங்ககிட்ட இல்லை. அந்த மாதிரி டாஸ்க்காக இருந்தால் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள டேட்டா எடுக்கணும், இல்லை பத்து வருஷத்துக்குள்ள டேட்டா எடுக்கணும், இந்த மாதிரி ரிப்போர்ட் எடுத்து கொடுக்கணும்னா சொன்னீங்கன்னா எனக்கு இன்ட்ரெஸ்டிங் இருக்குது, நான் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யாருக்காவது தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க, கண்டிப்பாக பண்ணலாம். ஓகே, எனக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.